தைப்பூச வழிபாடு. தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் மிகவும் சிறப்புக்குரியது. அந்த வகையில் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக திகழ்வதுதான் தைப்பூச நாள். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளன்று இந்த தைப்பூச திருவிழா என்பது அனைத்து முருகன் கோவில்களிலும் நடைபெறும். சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த தைப்பூசத்திற்கு பலரும் 48 நாட்கள் விரதமிருந்து வழிபாடு செய்வார்கள். 48 நாட்கள் விரதம் இருக்க இயலாதவர்கள் 21 நாட்கள் அல்லது 11 நாட்களோ அல்லது 6 நாட்களோ விரதம் இருப்பார்கள். இப்படி எந்த விரதத்தையும் மேற்கொள்ள இயலவில்லை என்று நினைப்பவர்கள் தைப்பூச நாளன்று மட்டும் விரதமிருந்து வழிபாடு செய்யலாம். தைப்பூச வழிபாடு இந்த வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைத்து முருகப்பெருமானின் மந்திரங்களை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். விரதத்தை அன்று மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்து முடித்த பிறகு பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாது, ஆனால் வழிபாடு மட்டும் செய்கிறோம் என்பவர்கள் தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ளோ அல்லது 10:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள்ளோ அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து 7:50 மணிக்குள்ளோ இந்த தைப்பூச வழிபாட்டை செய்யலாம். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சிலை அல்லது வேலிற்கு பால், பன்னீர், தேன் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் முருகனின் சிலை, வேல் இல்லை என்பவர்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒன்றையோ அல்லது மூன்றையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். சிறப்பான நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு பிடித்த தேன், தினைமாவு, அவல், பொரிகடலை, சர்க்கரை பொங்கல், பாயாசம், பால் சாதம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என்று தங்களால் எதை வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு முன்பாக குறைந்தபட்சம் 6 என்ற எண்ணிக்கையில் தீபமேற்ற வேண்டும். அதிகபட்சம் தங்களால் எத்தனை தீபங்களை ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றிக்கொள்ளலாம். பிறகு சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டிவிட்டு ஓம் சரவண பவ போற்றி ஓம் என்ற மந்திரத்தை 108 முறை கூறி முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அடுத்ததாக தங்களுக்கு தெரிந்த முருகனின் பாடல்களான கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் போன்ற எதை வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாம். இவ்வாறு பாராயணம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறப்பு. அல்லது ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து விரதத்தை மேற்கொள்வது நல்லது. முடிந்த அளவிற்கு அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதோடு அன்னதானம் செய்வது நல்ல பலனை தரும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய இந்த தைப்பூச நாளன்று இந்த முறையில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் அவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும்.